கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, குறித்த காலத்திற்குரிய தரிசனம் அது நிறைவேறும், பொய் சொல்லாது. படிச்சு முடிச்ச அநேக பிள்ளைகள் அடுத்தது என்ன செய்ய போறீங்க? எனக்கு ஒரு தரிசனம் இருக்கையா, இந்த பொசிஷன்ல ஏறி இருக்கணும். சில பெற்றோர் சொல்லுவாங்க, எங்களுடைய தரிசனம் எங்கள் பிள்ளைகள்லாம் கர்த்தரை துதிக்கணும், எங்கள் பிள்ளைக்கு இந்த இடத்துலேருந்து குடும்பம் கட்டப்படணும். நான் சொல்கிறேன், குறித்த தரிசனம் ஒரு சில சமயங்களில் நீங்கள் ஜெபிக்கும்போது பல தடவை ஒரு வார்த்தை காதில் கேட்டுட்டு இருக்கோம். சில ஜெபத்தில் ஒரே தரிசனம் பல முறை வந்துகிட்டு இருக்கோம். அதனால நிச்சயமா நடக்கும், அது பொய் சொல்லாது. தாமதித்தாலும் காத்திருங்க, நிறைவேறும். யோசேப்பின் தரிசனம் நிறைவேறுச்சா இல்லையா? அவன் ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்துல பாருங்க, அவனுக்கு ஒரு தரிசனம், மெலிந்த பசு கொழுமையான பசுக்களை தின்று போட்டது, சாவியான கதிர்கள் கொழுமையான கதிர்களை தின்று போட்டது. இதானே தரிசனம். இது அவன் வாழ்க்கையில நடந்தா 7 7 14. இந்த 14 வருஷம் அவன் ஒரு கைதியை போல உள்ள இருக்கிறான். கடந்து வந்தான். அந்த தரிசனம் கிடைத்த பிறகுதான் வித்தாங்க, குழியில தூக்கி போட்டாங்க, குழியில போட்டாங்க, வித்தாங்க, சிறைச்சாலையில் அடிமையா இருக்கிறான். ஆனா அவன் எங்க இருந்தாலும், பார்வோனுடைய அரண்மனையில் இருந்தாலும் தலைமையா தான் இருக்கிறான். அடிமையா இருந்தாலும் சிறைச்சாலையில் இருந்தாலும் சிறைச்சாலைக்கு தலை அவன்கிட்ட விட்டுட்டு மாறிடுறான். ஆனால் உயர்த்தப்பட்டது எப்படி பார்த்தீங்களா? மனுஷனை நம்பி ரெக்கமெண்டேஷன் கேட்டு நடக்கல. குறித்த தரிசனம் நிறைவேச்சு, அது பொய் சொல்லாது. தாமதித்தாலும் காத்திருங்க, நிறைவேறும். தானியேலின் காரியம் ஜெயமாய் மாற காரணம் அதானே. தீக்க சூளையில தூக்கி போட்டா கூட அங்கேயே கர்த்தர் இருப்பார், அப்படி கொண்டு வருவார், தூக்குவார், அப்படி தூக்கி நிறுத்திடுவார். அதனால குறித்த காலத்துக்குரிய தரிசனம் நிறைவு. உங்க பிள்ளைகள் பற்றி உங்க கனவுகள் பலிக்கும், உங்க சபையை பற்றிய தரிசனம் நிறைவேறும். நிறைய சகாயம் செய்யக்கூடிய சௌரியவான் ஆகிய பெரிய பெரிய விசுவாசிகளை கர்த்தர் கொடுப்பார். அப்படி எழுந்து கட்டுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, தரிசனம் நிறைவேறும், குறித்த காலத்துக்கு பொய் சொல்லாது. தாமதித்தால காத்திரு, அது நிச்சயம் நடக்கும். கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.